புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையில் சூது பவளமணிகள் கண்டுபிடிப்பு. பொற்பனைக்கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வுகள் 18.06.2024 அன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நேற்றைய வரை 519 தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் கண்ணாடி மணிகள், பச்சைக்கல் மணிகள், கிறிஸ்டல் மணிகள், அக்கேட், சூது பவளம், செவ்வந்திக்கல். நேற்றைய வரை 470 கண்ணாடி மணிகள் கிடைத்துள்ளன. இதில் இன்று B22 மற்றும் A22 ஆகிய குழிகளில் இருந்து சூது பவள மணிகள் 0.7 சென்டிமீட்டர் நீளமும் 1.1 சென்டிமீட்டர் விட்டமும் 0.77 எடைகளும், மற்றொன்று 0.7 சென்டிமீட்டர் நீளமும் 0.3 சென்டிமீட்டர் விட்டமும் 0.22 கிராம் எடையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் சூது பவளமணி முழுமை பெற்ற நிலையிலும் மற்றொன்று சூது பவளமணி முழுமை பெறாத நிலையிலும் கிடைத்துள்ளது. இதேபோன்று C20 என்ற குழியில் அக்டேட் வகை மணி ஒன்றும் 0.7 நீளமும் 0.4 விட்டமும் 0.04 கிலோகிராம் கிடைத்துள்ளது. இது துளையிட தொடங்கி முழுமை அடையாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு காணப்படுகிறது. முழுமையானதாகவும் முழுமை பெறாத நிலையிலும் கிடைத்துள்ள மேற்கொண்ட இந்த மணிகள் பொற்பனைக்கோட்டையில் மணிகள் செய்வதற்கான தொழிற்கூடம் இருந்ததற்கான சான்றாக விளங்குகிறது. பொற்பனைக்கோட்டை அகழாய்வு இயக்குனர் தா. தங்கதுரை செய்திக்குறிப்பில் கூறியதாவது: இன்றைய கணக்கீட்டின்படி இரண்டாம் கட்ட அகழாய்வில் 593 தொல்பொருட்கள் கிடைத்துள்ளது. அவற்றில் 470 கண்ணாடி மணிகள் மற்றும் நேற்றைய அகழாய்வில் 52 மணிகள் கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு B1 எனும் குழியில் 150 முதல் 160 சென்டிமீட்டர் ஆழத்தில் சூது பவள மணி ஒன்று உடைந்த நிலையில் வட்ட வடிவில் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அகழாய்வில் முழுமையான மற்றும் முழுமை பெறாத சூதுபவள மணி கிடைத்திருப்பது உள்நாட்டு வணிகத்தை எடுத்துக்காட்டும் வகையிலும் இங்கு சூதுபவள மணிகள், கண்ணாடி மணிகள், கண்ணாடி வளையல்கள் தயாரிப்பதற்கான சான்றுகளாக இவை விளங்குகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.